இது உங்கள் NathaSadhuவின் தினமும் தியானம். இன்று அப்பர் திருநாவுக்கரசர் நாயனார் உபதேசம்.
குணசீலம். என்னை குணசீலன் ஆக்குவதே செம்பொருளினிடத்து நான் சமர்ப்பிக்கும் நிவேதனமாகுக. நாள் ஏற ஏற யாருடைய மனம் படிப்படியாக திருந்தி அமைகிறதோ அம்மனிதனே மெய்வாழ்வு வாழ்கிறான். மானுடப் பிறவி எடுத்ததன் நோக்கம் தன்னை குணவான் ஆக்குதற் பொருட்டேயாம். ஒவ்வொரு செயலும் எண்ணமும் மனிதனை மாற்றி அமைத்து வருகிறது. நற்செயலும் நன்மொழியும் நல்லெண்ணமும் சேர்ந்து மனிதனை குணவான் ஆக்குகின்றன. நானேதும் அறியாமே என்னுள் வந்து நல்லனவும் தீயனவும் காட்டா நின்றாய். அப்பர்.